இன்னைக்கு நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த ஒரு ஹேபிட்டை மாற்றுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கலாம், நோய் இல்லாமல் இருக்கலாம். அதை பற்றி தான் இன்னைக்கு நான் பேச போகிறேன். எல்லாருமே என்னன்னு தெரியல, மோஸ்ட் ஆஃப் the people நான் பார்க்குறவங்கெல்லாம், என்கிட்ட பேஷண்ட்ஸாக வரவங்கெல்லாம் டயக்னோசிஸ் இல்லை இன்வெஸ்டிகேஷன் இல்லை டெஸ்ட் எடுக்கிறதுல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கிறாங்க. சேம் டைம் அதை க்யூர் பண்ணிக்கிறதுல, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுல இன்ட்ரெஸ்டே இல்லை. அதுலேயும் பெர்மனன்ட் ரெமெடியில் துள்ளி கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதை பற்றி இன்னைக்கு நான் சொல்கிறேன். கடைசியாக நான் நெக் பெயினுக்கும் ஷோல்டர் வலிக்குமான எக்ஸசைஸும் இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். என்னன்னு கேட்டால், யார் வந்தாலும் கையில் படித்து பட்டம் வாங்கின மாதிரி பெருசு பெருசாக வந்து இவ்வளோ பெரிய எம்ஆர்ஐ ஸ்கேனு, இன்னொரு சிடி ஸ்கேனு, இன்னொரு பிரெயின் சம்மந்தமாக ஸ்கேனு, ஸ்பைனல் கார்டோட ஸ்கேனு, இன்னும் ஏதாச்சும் இஇஜி டெஸ்ட்டு, இல்லைன்னா அல்ட்ராசவுண்டு எல்லாம் எடுத்து அதையெல்லாம் வந்து அதை வந்து ஸ்கேன் ஆகும். அதே மாதிரி பிளட் டெஸ்ட் இவ்வளோ பெருசு பக்கம் பக்கமாக அதெல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து இப்படி டேபிள் மேலே வைப்பாங்க. வச்சுட்டு பாருங்க சார் இதெல்லாம் எடுத்திருக்கிறேன் அப்படிம்பாங்க. இவ்வளோ எடுத்திருக்கிறாரு, இவர் ட்ரீட்மெண்ட் கிடைச்சா இவர் எவ்வளோ சந்தோஷப்படுவாருன்னு நான் நினைப்பேன். இவ்வளவும் எடுத்திருக்கிறாரு என்ன ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் படிச்சுட்டு கடைசியாக இது வந்து இதுதான் ப்ராப்ளம், இதுக்கு வந்து இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணால் சரியாயிரும், இந்த மாதிரி தலை சுற்றுனதுக்கு இந்த எக்ஸசைஸ் பண்ணால் சரியாகும், இந்த மாதிரி வலி இருந்ததுக்கு இது பண்ணால் சரியாகும், குந்த வச்சு உட்காந்துட்டு எந்திரிக்க முடியலங்கிறீங்க அது தேய்மானா அது இப்படி சரியாகும் எல்லாம் சொல்லி இந்த எல்லா ட்ரபுளும் சேர்ந்து ஒரு 7 நாள் அப்படின்னு சிலருக்கும், சிலருக்கு ஒரு 15 நாள் டெய்லி 1 மணி நேரம் ஆன்லைனில் வந்து எக்ஸசைஸ் பண்ணால் க்யூர் ஆயிரும்ப. அதை சுத்தமாக கண்டுக்கவே மாட்டார். என்ன ஏதுன்னு கூட கேட்க கூட மாட்டார். திரும்ப திரும்ப அந்த டெஸ்ட் எடுத்ததை பற்றியும் அந்த எங்கே போனோம், எந்த டாக்டர் என்ன சொன்னார், இதே தான் கேட்டுட்டு இருப்பாரு. துள்ளி கூட அவர் ட்ரீட்மெண்ட்டே எடுக்க மாட்டார். திரும்ப இங்கிருந்து இங்கே சில இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கேதர் பண்ணிட்டு திரும்ப டெஸ்ட் எடுக்க போயிடுவார். இது என்னன்னே தெரியல. உண்மையிலேயே இது யாருக்காச்சும் தெரிஞ்சால் கமெண்ட்ல போடுங்க. டெஸ்ட் எடுக்கிறதுல இருக்கிற ஆர்வம் அந்த ட்ரீட்மெண்ட்ல இல்லை. இப்போ நான் கேட்குறேன், தெரியாம தான் கேட்குறேன். டெஸ்ட் எடுத்து நிறைய MRI report, CT report, X-ray report, இல்லைன்னா பிளட் டெஸ்ட் வச்சிருந்துட்டா உங்கள் நோய் ஒரு துளியாச்சும் சரியாகுமா? அதுக்கும் நோய் சரியாகிறதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அது வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக எடுத்திருக்கிறீங்க. அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கிறதுக்காக எடுத்துக்கிறவங்க அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம்ல. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? கிளினிக்கல் டயக்னோசிஸ்னு ஒன்று இருக்குது. அந்த கிளினிக்கல் டயக்னோசிஸ்னால் என்னன்னா, உங்கள் சிம்டம்ஸை கேட்டு உங்களுக்கு என்ன இருக்குன்னுலாம் கேட்டு அதை வந்து ஒவ்வொரு நம்ம படித்த டிசீஸோட கம்பேர் பண்ணி இதுதான் இருக்குமா இதுதான் இருக்குமான்னு கண்டுபிடிக்கிறது ஒரு பெஸ்ட்டு டயக்னோசிஸ்ங்க. அதை விட்டுட்டு நிறைய டெஸ்ட்டு, ஒரு டெஸ்ட்டை ஒரு தடவை எடுத்தால் பரவாயில்ல, நிறைய தடவை எடுத்துக்கிறது. சரி, இது எல்லாத்தையும் ஒதுக்கிடுங்க, எடுக்கிறது உங்கள் விருப்பம், எடுத்துக்கோங்க. ஆனால் அதுக்கு ட்ரீட்மெண்ட்னு ஒன்று எடுத்து அதை க்யூர் பண்ணணும்ல. க்யூர் ஆகும்னு சொன்னால், அதுவும் நேச்சுரலாக ஆகும்னு சொன்னால், அந்த டெஸ்ட்டுக்கெல்லாம் அவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க இந்த ஒரு எக்ஸசைஸுங்கிற ஒரு சாதாரண விஷயத்துக்கு, ஒரு நேச்சுரலான ஆர்கானிக்கான ஒரு சைடு எஃபெக்டே இல்லாத ஒரு விஷயத்துக்கு, அதுவும் க்யூர் ஆகும்னு என்கிட்ட 1008 டெஸ்டிமோனியல் இருக்குது, நல்ல ப்ரூஃப் இருக்குது. அதை வந்து எடுத்துக்கிறது இல்லை. இது எனக்காக நான் சொல்லலை, இது என்னன்னு எனக்கே புரியவே மாட்டேங்குது. இவங்க யாரா இருப்பாங்க, இப்படியே நிறைய பேர் இருக்கிறாங்களே, இதுல என்ன அவங்க மூளைக்குள்ள என்ன ஓடுது அப்படின்னு எனக்கு உண்மையிலேயே தெரியல. டெஸ்டா எடுத்துக்கிறது இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஹேபிட்டா இருந்திருக்கு அவங்களுக்கு. அப்புறம் பயந்துக்கிட்டு அந்த டெஸ்ட்ல இன்னும் நான் சொல்ல மறந்துட்டேன், இசிஜி 30 தடவை எடுக்கிறது, எக்கோ எடுக்கிறது, ட்ரெட்மில் டெஸ்ட் எடுக்கிறது, எல்லாமே எதுக்கு 30 தடவையெல்லாம்? ஒருத்தர் உண்மையிலேயே சொல்றேன், 300 தடவை இசிஜி எடுத்ததா சொன்னாரு. அவர் என்ன இசிஜியை விலைக்கு வாங்கிட்டாரா, இல்லை இசிஜி எடுக்கிற இடத்துல போய் தங்கிட்டாரா என்னன்னு தெரியல. இது பயங்கரமான சைக்கலாஜிக்கல் ஒரு ஃபோபியா என்னமோ மாதிரி இருக்கு. ட்ரீட்மெண்ட் எடுத்து அதை க்யூர் பண்ண எடுத்துக்கிறது இல்லை. இந்த மாதிரி பெயின் எல்லாம் வந்து மோஸ்ட்லி நெக் பெயினோட, சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸோட சம்மந்தப்பட்டிருக்குங்க. சம்டைம்ஸ் பேக் பெயினோட சம்மந்தப்பட்டிருக்கு, சம்டைம்ஸ் நீ பெயின். இதையெல்லாம் போய் வேற என்னமோ கொளறுபடி பண்ணிக்கிட்டு அதை எக்ஸசைஸ் பண்ணி க்யூர் பண்ணுறது இல்லை. ஸோ இனிமேல் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டெஸ்ட்டாக எடுத்துட்டு இருக்கலாம ட்ரீட்மெண்ட்டே எடுத்து க்யூர் பண்ணிக்கோங்க. அதுக்கு எக்ஸசைஸ் பண்ணி க்யூர் பண்ணிக்கோங்க, அதுதான் மிகவும் நல்லது. எதுக்குமே ஒரு பெர்மனன்ட் ரெமெடி தேடுங்க, டெம்பரரி ரெமெடியை நோக்கி போகாதீங்க. டெம்பரரியாக சரியானா திரும்ப வந்துடுது, திரும்ப சரியாவது திரும்ப வருது, திரும்ப சரியாவது திரும்ப வருது. அப்படி இல்லாமல் பெர்மனன்ட் க்யூர்னு இருக்குங்க உலகத்தில். கண்டிப்பாக இதெல்லாமே லைஃப் ஸ்டைல் டிசீஸ், வாழ்க்கை முறையும் மாற்றுங்க, எக்ஸசைஸ் பண்ணி நல்லபடியாக க்யூர் பண்ணுங்க. இனிமேல் இந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கம், ஒரு ஹேபிட்டு, இல்லை ஃபோபியா, அதுக்கு பேர் என்னன்னு தெரியல, இல்லை சைக்கலாஜிக்கலி டிஸ்டர்ப்னால இப்படி ஆவறீங்களா, இல்லை இதை பற்றி நாலேஜ் இல்லாதனால இப்படி ஆவறீங்களான்னு தெரியல. இனிமேல் அதை மாற்றிக்கோங்க. நல்லா இருங்க, ஹாப்பியாக இருங்க, அன்பாக இருங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்னை ஃபாலோ பண்ணுங்க. ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா எனக்கு கால் பண்ணுங்க. ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணா கால் பண்ணுங்க. உலகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும், நீங்கள் ஃப்ரீலான்சராக இருந்தாலும் பரவாயில்ல, கிளினிக்ஸ் வச்சிருந்தாலும் பரவாயில்ல, என் கூட அசோசியேட் ஆகுங்க. அது ரொம்ப உங்களுக்கு பெனிஃபிட்டாக, ரொம்பவும் நல்லதாக, இந்த வேர்ல்டுக்கு நம்ம பண்ணுற சர்வீஸாகவும் உங்களுக்கு எக்கனாமிக்கலாக அது உங்களுக்கு நல்ல க்ரோத் கொடுக்கறதாகவும் இருக்கும். This is Prakash, physiotherapist.